இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரைடு வரும்போது உங்களை பற்றி தகவலை இவர் தான் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம், ம்.
அதுக்கடுத்து நீங்கள் அவ்வளோ பெரிய செல்வாக்கு மிக்க ஒருத்தரும் கிடையாது, கண்டிப்பாக அது பொய் சொல்கிறாரு, அவ்வளோதான்.
ம். ம், ம்.
இன்னொன்று, அந்த நேரத்தில் விஜய் கூட இருந்தது, அதான் பிடி செல்வகுமார் வந்து விஜயோடு செல்வாக்கு செலுத்திய காலத்தில் அப்போ ஜெகதீஷ் கூட விஜயோட வந்து ஒரு பெரிய அளவுல எல்லாம் கிடையாது.
ம். ம், ம்.
அப்போ ஜெகதீஷுடைய வேலை என்ன தெரியுமா?
ம். ம், ம்.
அவருடைய சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுற வேலை.
ம், ம்.
விஜயுடைய ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு இவர் போவார் ஒரு லேப்டாப் எடுத்துகிட்டு.
ம்.
அப்போ விஜய் என்ன பண்ணுவார்னா, இந்த ட்வீட்டை போடுங்க, இந்த இதை போடுங்கும் போது இவர் பண்ணி கொடுப்பார். இவ்வளவு தான் விஜய்க்கும் ஜெகதீஷ்க்குமான அந்த நேரத்தில் உள்ள வேலையே.
ம், ம், ம்.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மேனேஜர் அப்படி இப்படிங்கிற அந்த கட்டத்துக்கெல்லாம் ஜெகதீஷ் அப்போ போகவே இல்லை.
ம், ம்.
இவர் தான் அந்த நேரத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக இருந்தார்.
ம், ம்.
என்னன்னா அதையும் மீறி ஜெகதீஷ் எப்படி போனார் அப்படின்னா, இவர் வந்து டெக்னிக்கலாக ஜீரோ, இவருக்கு அதெல்லாம் தெரியாது.
ம், ம், ம்.
ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் கிட்ட வந்து ஜிவி பிரகாஷ் மூலமாக ஏஎல் விஜயுடைய அறிமுகம் கிடைத்து, ஏஎல் விஜய் விஜயை வச்சு தலைவா படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஏஎல் விஜயை பார்க்க போகும்போது, யாரா அவன் டெய்லி ஒருத்தன் லேப்டாப்பை வச்சுட்டு இவரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கானே, இவர் யார் என்ன அப்படின்னு விஜய் விசாரிக்க, அப்போ ஏஎல் விஜய் வந்து சார் இவர் வந்து இதுல எல்லாம் எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்ல, அந்த ப்ளூடிக் வாங்குறதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அப்போ அதை வாங்கி கொடுத்ததே இவர் தான், ஜெகதீஷ் தான்.
ம், ம். ம், ம். ம். ம், ம். ஆமா, ஆமா. ஓ!
அப்போ விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது.
ஓ!
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.